வணக்கங்க. நம்ம வீடு பார்த்தீங்கன்னா சூர்யா ட்ரேடர்ஸ் கோபியில் இருந்துங்க. பிவிசி ஒர்க் அவங்களோட இன்டீரியர் ஒர்க் வந்து நம்மளுக்கு ஃபுல்லும் வீடு ஃபுல்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் வந்து இவங்களை எப்படி பிடிச்சேன்னா, எல்லாருமே மொபைலில் பார்ப்பேங்க. யூடியூப்பில் பார்த்து இவரோட ரேட்டிங் எல்லாமே பார்த்தா வீடியோஸ்லாம் நல்லா இருந்துச்சுங்க. அதனால் வந்து சரி இவரை நேரில் ஒரு இடம் கூப்பிடலாம்னு சொல்லி கூப்பிட்டா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அறிமுகமாயிட்டார். நாம் எதிர்பார்த்ததை விட அதுக்கும் மேலே என்ன செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நீட் அண்ட் க்ளீனாக நல்லா டிசிப்ளினான ஒர்க்குங்க. இவ்வளோ குவாலிட்டியான ஒர்க்கு இந்த மாதிரி யாரும் செய்ய மாட்டாங்க. பாருங்கள், வீடு ஃபுல்லும் வந்து இன்டீரியர் ஒர்க் நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி நல்ல ஒர்க்கை வந்து நல்ல ஆள் கையில் கொடுத்து செய்யுங்க. ரொம்ப நன்றிங்க.
காங்கேயத்தில் நம்ம இந்த பில்டிங் வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இதோட ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா ஹால், டிவி யூனிட், கிச்சன் மற்றும் பெட்ரூம் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஹாலில் வந்து நம்ம எந்த மாதிரி பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பிவிசி சூப்பர் ஹெவி மெட்டீரியல் வந்து பண்ணியிருக்கிறோம். பேக்ரவுண்ட் வந்து வால் பேனலிங் வந்து நம்ம இதில் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா திங்ஸ் நம்ம செல்ஃப் வச்சுக்கிறதுக்காக பண்ணியிருக்கோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 டோர்ஸ் வந்து நம்ம இது பண்ணியிருக்கோம். 5 டோரில் ஒரு தட்டு கொடுத்து இதில் க்ளோஸ் பண்ணிக்கிற மாதிரி போட்டுக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து டிசைட்டர், டிவிக்கு வர டிசைட்டர், ரிமோட் எல்லாம் நம்ம ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்காக நம்ம இதில் கிளாஸ் டோர் போட்டு இப்போ போட்டு கொடுத்துருக்குறோம். இது ஸ்டோரேஜ் தான் உங்களுக்கு. டபுள் டோர் போட்டு நம்ம இதில் ஸ்டோரேஜ் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் வந்து ஹைலைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹால்லேயே வந்து பூஜா வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். பார்க்கலாம். பூஜாவில் வந்து ஆண்டிக் ஹேண்டில் வந்து நம்ம வச்சு கொடுத்துருக்கோம். இது சீட் வந்து பார்த்தீங்கன்னா WPC ஷீட்டில் வந்து நம்ம சிஎன்சி கட் பண்ணி இது பூஜா நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் பேக்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வால் பேனலிங் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணியிருக்கிறோம். அதுபோக சாமி கும்பிட்டு நம்ம தனியாக சாமிக்கு வந்து நம்ம பிரசாத படப்பு மாதிரி போடுறோம் அப்படின்னா நம்ம இது வந்து தனியாக ஸ்டோர் போட்டுட்டு நம்ம இது க்ளோஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு உள்ள இடைஞ்சலும் வராது. கீழேயும் பார்த்தீங்கன்னா அந்த பூஜா ஜாமானுக்கு தேவையான ஸ்டோரேஜ் எல்லாமே க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம fluted panel but PVC super ஹெவியில் வந்து நம்ம இந்த ஒர்க் பண்ணியிருக்கிறோம். இது குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து கிச்சன் பண்ணியிருக்கோம். கிச்சன் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். கிச்சனில் வந்து நம்ம கலர் யூஸ் பண்ணி, அதாவது கிரே வித் ஒயிட் கலர் வந்து நம்ம காம்பினேஷனில் போட்டிருக்கோம். இதுக்கு ஹேண்டில் வந்து ப்ரொஃபைல் ஹேண்டில் வச்சுருக்கோம். செல்ஃபையும் கவரேஜ் பண்ணியிருக்கோம். செல்ஃபில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடப்புகள் செல்ஃபை நம்ம கிளாஸ் டோர் போட்டு இதில் க்ளோஸ் பண்ணியிருக்கிறோம்.
கீழே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் ஹேண்டில் வந்து நம்ம இது வச்சு கொடுத்துருக்குறோம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூசேஜுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கம்ப்ளைண்ட் எதுவும் வராது. பாருங்கள், இதில் வந்து தட்டு வந்து நம்ம பொருள் வந்து உள்ளே ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். கிச்சன் வந்து நம்ம பாத்திரம் இந்த மாதிரி ஐட்டம் வேணும்னா நம்ம கீழே ஸ்டோரேஜ் பண்ணி கொடுத்துடலாம். இதுலையும் பார்த்தீங்கன்னா நம்ம சிலிண்டர் ஐட்டம் வச்சு உங்களுக்கு ஏர் சர்க்குலேஷன் வந்து நம்ம பண்ணிக்கிற மாதிரி லூவர் வச்சு கொடுத்துருக்குறோம். இது ஸ்மால் டோர். இது வந்து பார்த்தீங்கன்னா oil float, 3 track oil float வந்து நம்ம வச்சு கொடுத்துருக்கோம். இதோடைய வெயிட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் 25 to 30 kg வந்து நம்ம இதில் தாராளமாக ஸ்டோரேஜ் பண்ண முடியும். யூசேஜும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ரன்னர் வந்து நம்ம கோத்ரேஜ் மட்டும் தான் நம்ம சைட்டில் யூஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது வந்து ஸ்பூன் கட்லரிங்க. நீங்கள் ஸ்பூனுக்கு ஸ்பூனு கரண்ட் ஐட்டம் எல்லாமே நீங்கள் உள்ளே வச்சுக்கலாம். துரு ஏறுங்கிறத நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏன்னா இது வந்து லைஃப் லாங் உங்களுக்கு கேரண்டி. பீஸ் வந்து உங்களுக்கு தெளிவாக இருக்கும். அதே மாதிரி இது வந்து பிளேட் வந்து நம்ம பிளேட் எல்லாமே பிளேட் வேணால் பிளேட் வச்சுக்கலாம். அந்த ஸ்டாண்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம பாத்திரத்துலேயும் நம்ம ஸ்டோரேஜ் பண்ணிக்க முடியுங்க. இது ஏர் சர்க்குலேஷனுக்காக நம்ம பண்ணியிருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு தட்டு கொடுத்து நம்ம ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்காக இதில் வச்சு கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிச்சனில் ஒர்க் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உட்காரக்காக நம்ம இதுலேயே வந்து ஒரு பாக்ஸ் அடித்து டாப்பில் வந்து கிரைனைட் போடுறாங்க. நம்ம இது வந்து ஒர்க் முடிச்சது எடுத்து போட்டிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏறி உட்காந்தாலும் உங்களுக்கு வந்து மெட்டீரியல் எந்த இது கம்ப்ளைண்ட்டும் வராது. சீட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாகவும் இருக்கும். உன்னி 3 பேர் உட்காந்திங்கனாலும் நல்லாயிருக்கும். டாப்பில் மட்டும் நாங்கள் கிரைண்ட் போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா ஏறினீங்கனாலும் 200 கிலோ ஆனாலும் உங்களுக்கு வெயிட் அந்த கம்பல்சரி நல்லாயிருக்கும். கீழே இறங்குறது தாங்காது, அந்த மாதிரிலாம் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. 3 பேர் வந்து 100 100 கிலோ 300 கிலோ உட்காந்திங்கனாலும் வெயிட் வந்து தாங்கும். இதில் பார்த்தீங்கன்னா 2 செல்ஃப் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி கொடுத்துருக்குறோம். சென்டர் மட்டும் தட்டு வச்சுருக்கோம். இது வந்து சென்டர் பெரிய பொருள் ஏதாவது வச்சுக்கிற மாதிரி நம்ம இது கொடுத்துருக்கோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிவிசி ஹெவியில் தான் பண்ணியிருக்கிறோம். இப்போ மற்றவங்க மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிவிசி நார்மல் போடுறது கிடையாது. இது எல்லாமே வந்து நம்ம பண்ணுறதுல என்ன பிராண்ட் அப்படிங்கிறத கம்பல்சரி நாங்கள் வந்து சீல்ஸ் பேனலில் இருக்கும். பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வால்ரூப் வந்து பிவிசியில் சூப்பர் ஹெவியில் பண்ணியிருக்கோம். எல்லா வீட்லேயுமே பிவிசியில் போட்டோம் அப்படின்னா கழுண்டு வந்துடும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் இல்லைன்னா ஸ்ட்ரென்த் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த மாதிரிலாம் இல்லை, பயப்படவே தேவையில்லை. நாங்கள் கொடுக்குற மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாகவும் ஒரு தட்டு 20 கிலோ டு 25 கிலோ நீங்கள் தாராளமாக வைக்கலாம். இது பண்ணியிருக்கோம், எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தட்டு வந்து உங்களுக்கு 5 தட்டு கொடுத்துருக்கோம். உள்ள பொருள் திங்ஸ் எல்லாமே நீங்கள் வச்சுக்கலாம். இதில் அதை போக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரா வந்து நம்ம ஜுவல்ஸ் இந்த மாதிரி வச்சுக்கிறதுக்கு நம்ம வச்சுருக்கோம். இது நம்ம ஓப்பனில் வச்சுருக்கோம். சீக்கிரட்டாக வேணாலும் நம்ம இதில் உள்ள பண்ணி கொடுக்க முடியும். அதே மாதிரி இதில் வந்து நீங்கள் ஆங்கர் ஐட்டம் மாட்டுற மாதிரி இருந்ததுன்னா அந்த தட்டு வந்து சும்மா தான் கொடுத்துருக்குறோம். இந்த தட்டு வந்து நீங்கள் எடுத்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கீழே பெரிய பொருள் வைக்கிறீங்கனாலும் நம்ம இந்த தட்டை எடுத்துட்டு நம்ம பெரிய பொருள் வச்சுக்க முடியும்.
அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் யூனிட். வெளியே வந்து நம்ம டோருக்கு வெளியே மிரர் அவுட்டர் க்ளோசிங் பண்ணி கொடுத்துருக்கோம். மிரர் செப்பரேட்டாக வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம், டோருக்கு வெளியே வேணாலும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வெளியே மிரர் கேட்டாலும் நம்ம அதை பண்ணியிருக்கிறோம். இதுலேயே 5 தட்டு கொடுத்துருக்குறோம். ஒரு சேஃப்டி லாக் வருது. ஃபஸ்ட்டு பார்த்து ட்ரா வருங்க. இதில் வந்து நம்ம டோர் மாதிரி நம்ம பத்திரம் இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் நம்ம உள்ள தாராளமாக வச்சு இதில் க்ளோஸ் பண்ணிக்க முடியும். ரெண்டாவது, நீங்கள் என்ன மெட்டீரியல் பண்ணுறீங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும். நீங்கள் இந்த இடத்துல பார்க்கலாம், பார்த்தீங்கன்னா பாலிவுட் பிவிசிங்கிற நீங்கள் அந்த சீலோடு தான் நம்ம பண்ணுறோம். சீல் இல்லாமல் நம்ம பண்ணுறதில்ல. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஹெவின்னு சொல்லிட்டு சாதா மெட்டீரியல் போடுறாங்க. அந்த மாதிரி இது நாங்கள் பண்ணுறது கிடையாது. இது வந்து விண்டோ கீழே நம்ம ஸ்டோரேஜ் வச்சிருக்காங்க. நீங்கள் இந்த தலகாணி இந்த மாதிரி எல்லாம் ஸ்டோரேஜ் உள்ள தாராளமாக வச்சுக்க முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 தட்டு கொடுத்து உங்களுக்கு 4 பார்ட்டிஷனாக நம்ம இதில் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இதோட ஹேண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே எஸ்எஸ் ஹேண்டில் தான் வச்சிருக்கோம். இதுக்கு மேலே லாஃப்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எல் டைப்ல வந்து நம்ம வந்து அவுட்டர் க்ளோசிங் பண்ணியிருக்கோம். இது நீங்கள் வீட்டுக்கு நீங்கள் ரெகுலர் யூசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 15 வருஷம் டு 20 வருஷம் வரைக்கும் தாராளமாக இருக்கும். கம்ப்ளைண்ட் எதுவும் வராது.